Tube Tamil வணக்கம். காசாவிலே நாசர் வைத்தியசாலைக்கு அருகில் இருநூற்றி பத்து உடலங்கள் புதைக்குழிகளில் இருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. பாலஸ்தீன போலீஸ் பிரிவு தகவல். இஸ்ரேலினுடைய உளவு பிரிவு தலைவர் பதவி விலகினார் ஹமாஸினுடைய தாக்குதல்களை தடுக்க தவறியமைக்காக. இஸ்ரேலினுடைய இராணுவத்தினுடைய கிளை பிரிவொன்றின் மீது கருப்பு பட்டியல் வருகின்ற காரணத்தினால் அமெரிக்கா மீது இஸ்ரேல் கடும் கோபம், புதிய பதட்டம். வடகொரியா மீண்டும் ஓர் ஏவுகணையை ஏவியது. ஜப்பான் தென்கொரியாவில் பதட்டம். அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக திசை திரும்புகின்றது வழக்கு. இஸ்ரேலுக்கு எதிர்காலம் அச்சமாக இருக்கின்றது. இன்று பூமி தினம். இருநூறு நாடுகள் வரை பூமியை பிளாஸ்டிக் கழிவுகளில் இருந்து காப்பாற்ற போராட்டம். காசாவினுடைய தென்புலத்திலே நாசர் வைத்தியசாலையில் இருந்து பலவேறு படுகொலைகளை செய்து இஸ்ரேலிய படைகள் வெளியேறியதாக செய்திகள் வெளியானது ஒரு தருணம். இப்பொழுது அந்த படைகள் வெளியேறிய வைத்தியசாலையினுடைய சுற்றுப்புறங்களை அகழ்ந்து பார்த்த பாலஸ்தீனத்தினுடைய சிவில் படை பிரிவினர் அங்கிருந்து இருநூற்றி பத்து சடலங்களை கைப்பற்றியிருக்கின்றார்கள். இது இஸ்ரேலினுடைய ஐடிஎஃப் படை பிரிவினர் கொலை செய்து புதைத்து சென்ற உடலங்கள் என்றும் கூறப்படுகின்றது. இதுபோல இதே பகுதி அமைந்திருக்கின்ற கான் ஜூனிஸ் பகுதியில் நானூறு பேரை மேற்கொண்டு காணவில்லை. அவர்களும் சுற்று வட்டாரங்களில் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்கின்ற சந்தேகம் நிலவுகின்றது. இவ்வாறு பொதுமக்களை கொன்று புதைப்பதற்கான லைசன்ஸை யார் வழங்கியவர்கள், இதன் பின்னணியில் இருந்தது யார் என்பது குறித்த விசாரணைகளை இஸ்ரேல் சந்திக்க வேண்டியது அவசியம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அல் ஜசீரா தொலைக்காட்சி நூற்றி எண்பது உடலங்கள் மீட்கப்பட்டதாக குறிப்பிட்டிருக்கின்றது. இந்த வைத்தியசாலையை சுற்றி கைதான நானூறு பேரை குடும்பத்தினர் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். இதற்கிடையில் இஸ்ரேலினுடைய உளவு பிரிவைச் சேர்ந்த மேஜர் ஜெனரல் அஹோரன் ஹலிவா பதவி விலகி இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேலுக்கு உள்ளே ஊடுருவி ஆயிரத்தி இருநூறு பேரை கொலை செய்து மேலும் நூற்றுக்கணக்கானவர்களை பணைய கைதிகளாக கடத்தி சென்றார்கள். இவ்வளவு தூரம் பாரியதொரு தாக்குதல் நடைபெற உலகத்திலேயே சிறந்தது என்று வர்ணிக்கப்படுகின்ற இஸ்ரேலினுடைய உளவு பிரிவு எந்த இடத்தில் கோட்டை விட்டது என்பது கேள்விக்குறியாக இருந்தது. பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்துகின்ற பொழுதெல்லாம் இஸ்ரேலிய உளவு பிரிவு தவறிழைத்து விட்டதாக கூறி வந்தது. ஆனால் பதவி விலகிய அஹரன் ஹலிவா புதிய ஒருவர் வரும் வரை காத்திருந்தது என்பதுதான் உண்மை. அவரை பொறுத்த வரையில் ராணுவம் தவறிழைத்து விட்டது, அதனால் தான் அவர்கள் உள்ளே நுழைந்தார்கள் என்று ராணுவத்தின் தரப்பில் பழியை போட்டிருந்தார். இருப்பினும் இப்பொழுது மண் போட்டு மூட முடியாத நிலையில் உண்மைகள் மெல்ல மெல்ல வெளியே வர தொடங்க பதவி விலகல்கள் ஆரம்பித்திருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமருக்கு கூட நிலைமை சீராக இல்லை. இஸ்ரேல் மீது இஸ்ரேலினுடைய ஆத்ம நண்பனாகிய அமெரிக்காவே இஸ்ரேலினுடைய ஐடிஎஃப் படைப்பிரிவினுடைய பிரதான கிளை பிரிவுகளில் ஒன்றாகிய மேற்கு கரையில் இருந்து செயற்படுகின்ற கடும்போக்கு மதவாதிகளை ஐம்பது வீதம் கொண்டிருக்கின்ற நட்ஜா ஜஹூட்டா என்கின்ற படைப்பிரிவின் மீது அமெரிக்கா கருப்பு பட்டியல் இட இருப்பதாக முடிவு செய்திருக்கின்றது. இவர்களுக்கு இனிமேல் இஸ்ரேலிய ராணுவம் அமெரிக்காவிடமிருந்து பெறுகின்ற ஆயுதங்களை வழங்க முடியாதென்றும் கூறியிருக்கின்றது. இது இஸ்ரேலிய ராணுவத்தின் மீது விழுந்திருக்கின்ற ஓர் அடியாக இருக்கின்றது. இதை தடுப்பதற்கு தன்னால் இயன்ற மட்டும் பாரிய நடவடிக்கையை எடுப்பதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு கூறினாலும் விவகாரம் என்னவோ தலைக்கு மேல் சென்றுவிட்டது. இஸ்ரேலினுடைய முக்கிய தலைவர்களில் ஒருவராகிய பெனி கென்ஸ் இது மிக பாரதூரமான முடிவென்றும் இப்பொழுது போர் நடைபெறுகின்ற நேரம் இஸ்ரேலின் மீது விதிக்கப்படுகின்ற இந்த தடையானது எதிரிகளுக்கு வாய்ப்பாக போய்விடும் என்றும் காட்டமாக கருத்துரைத்திருக்கின்றார். ஆனால் இஸ்ரேலுக்கு பணத்தை வழங்கிய அமெரிக்கா கூடவே இந்த விடயத்தையும் செய்திருக்கின்றது. இஸ்ரேலை நோக்கி பல குற்றங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற வேளையில் அற்ற நீர் குளத்தின் அறுநீர் பறவை போல இஸ்ரேலில் இருந்து மெல்ல மெல்ல அமெரிக்கா பரப்படுப்பதன் அடையாளமாக இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலை காப்பாற்ற முடியாத அளவிற்கு வெள்ளம் தலைக்கு மேல் சென்றுவிட்டது. ஏனென்றால் இப்போதைய அதிபர் ஜோ பைடன் வரும் நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெற இருக்கின்ற அமெரிக்க அதிபர் தேர்தலில் தோல்வியடைந்து விடுவார். எனவே அவரை தொடர்ந்து இஸ்ரேலுக்கு வாய்ப்பான டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு வந்து விடுவார் என்பது இஸ்ரேலியர்களினுடைய மனக்கனவாக இருந்தது. ஆனால் நேற்று நடைபெற்ற முக்கியமான வழக்கில் ஸ்டொமி டேனியல்ஸ் என்கின்ற பெண்மணிக்கு அமெரிக்க அதிபர் பாலியல் தொடர்பு வைத்ததன் பின்னதாக அந்த ரகசியத்தை தேர்தல் நேரம் வெளியிட வேண்டாம் என்று ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் டாலர்களை வழங்கினார் தன்னுடைய வக்கீல் மூலமாக என்பது குற்றச்சாட்டு. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்து பன்னிரண்டு ஜூரிகள் முன்னதாக விசாரிக்கப்பட்டிருக்கின்றது. வழக்கின் நிலைமை மிகவும் பாதகமாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. வரும் ஜூன் மாதத்திற்கு முன்னதாக இந்த வழக்கில் தீர்ப்பு வரப்போகின்றது என்றும் இதில் டொனால்ட் ட்ரம்ப் குற்றவாளியாக காணப்படுவாராக இருந்தால் சிறைக்கு செல்ல வேண்டிய அபாயம் வரும் என்றும் இதுவரையான செய்திகள் கூறுகின்றன. ஆனால் இந்த விவகாரத்தில் என்ன முடிவெடுப்பது என்பது பன்னிரண்டு ஜூரிகளினுடைய கைகளிலேயே தங்கி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் இது ஓர் அரசியல் பழிவாங்கல் என்றும் தான் வெற்றியினுடைய முன்னணியில் நிற்கின்ற காரணத்தினால் தனக்கெதிராக கொண்டு வரப்படுகின்ற ஒரு வேலை என்றும் குறிப்பிடுகின்றார். இருப்பினும் இந்த விவகாரம் அமெரிக்க அரசியல் வட்டகையில் ஒரு புதிய சூறாவளியை கிளப்பும் என்று எதிர்பார்க்கலாம். இஸ்ரேலினுடைய கனவுகளுக்கு வாய்ப்பாக சில வேளை டொனால்ட் ட்ரம்ப் வர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடிய தடயங்களை இந்த வழக்கு பிரதிபலிப்பதாக இருக்கின்றது. எல்லோரும் போர் புரிந்து கொண்டிருந்தால் வடகொரியாவை யார் பார்ப்பது?
நானும் இருக்கின்றேன் பார் என்று போரோடு போராக வடகொரியா தொடர்ந்து பலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவி வருகின்றது. இன்று மறுபடியும் தன்னுடைய குறுந்தூர பலிஸ்டிக் ஏவுகணை ஒன்றை வடகொரியா ஏவி பரிசோதித்திருக்கின்றது தன்னுடைய கிழக்கு புற கடற்கரையில் இருந்து. இது ஜப்பானினுடைய கடல் பகுதி எல்லைக்கு சற்று தொலைவில் விழுந்ததாக ஜப்பான் கூறுகின்றது. ஆனால் வடகொரியா தன்னுடைய தலைநகர் பகுதியில் இருந்து பல குறுந்தூர ஏவுகணைகளை ஏவியதாக தென்கொரியா கூறுகின்றது. எனினும் எத்தகைய ஏவுகணை என்பதை கண்டறிய முடியவில்லை என்றும் செய்திகள் குறிப்பிடுகின்றன. இன்று ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி பூமி தினமாக உலகம் முழுவதிலும் அனுஷ்டிக்கப்பட்டிருக்கின்றது. பூமியினுடைய இயற்கையை பாதுகாப்பது, பிளாஸ்டிக் கழிவுகளில் இருந்து பூமி பந்தை பாதுகாப்பது போன்ற தலைப்புகளின் கீழ் இருநூறு நாடுகளில் இது இன்று முன்னெடுக்கப்பட்டது. தென்கொரியாவில் பிளாஸ்டிக் கழிவுகளில் ஆடைகளை அணிந்து மக்கள் வீதியில் நின்று நடனமாடினார்கள். நைஜீரியாவில் பிளாஸ்டிக் கழிவுகளையும் குப்பைகளையும் மக்கள் சேகரித்தார்கள். லாவோஸ் நாட்டில் மரநடுகை நடைபெற்றது. இப்படி உலகம் முழுவதிலும் சூழலை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளில் மக்கள் ஈடுபட்டார்கள். இது எப்படி ஆரம்பித்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அமெரிக்காவினுடைய கலிபோர்னியாவில் இடம்பெற்ற மிகப்பெரிய ஆயில் கழிவு ஏற்படுத்திய மிகப்பெரிய சூழல் மாசுபடுகை காரணமாக அமெரிக்காவினுடைய செனட்டர் ஹைலோட் நெல்சனும் மற்றும் சூழல் பாதுகாப்பு அமைப்பினுடைய கேண்டிடேட் தர மாணவனாக இருந்த சூழல் பாதுகாப்பு போராட்டக்காரர் டென்னிஸ் கெய்ஸும் இணைந்து எடுத்த முயற்சி. இவர் ஹார்வர்ட் பல்கலைக்கழக மாணவராக அத்தருணம் இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு இது ஆரம்பித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு உலகம் முழுவதிலும் விரிவாக்கம் அடைந்து இருநூறு நாடுகளில் இன்று பூமி தினமாக கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. பிளாஸ்டிக்கு எதிராக மனிதனுடைய போராட்டம் வெகு தொலைவு செல்லும், அதை முடிவுக்கு கொண்டு வருவதற்கென்றும் தெரிவிக்கப்படுகின்றது. கடல் பிராந்தியத்தில் பெருமளவு பிளாஸ்டிக்குகள் படிந்து கிடக்கின்றன. மரியானா அகழியினுடைய பட்டை கிடங்கின் கடைசி பகுதியில் கூட ஒரு பிளாஸ்டிக் பை இருந்து எடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அந்தளவு தூரம் பிளாஸ்டிக் உலகம் முழுவதிலும் பரவிவிட்டது. பூமியை இன்று பிளாஸ்டிக்குகளில் இருந்து பாதுகாப்பதே பெரும் போராட்டமாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.